நம்ம அப்போஸ்தலரையா இருக்கிறாங்களே, அவங்க சிறுவராக இருந்த பொழுது சர்ச்சைக்கு போயிடுவாங்க. அப்போது அவங்களுடைய அண்ணன்மார் பயங்கரமாக அவங்கள எதிர்ப்பாங்க. தாத்தா பாட்டிட்டு வந்து சண்டை போடுவாங்க. அவன் வந்து பெந்தெகோஸ்து கோயில் போயிட்டு வராம, ஏன்னா அவர்கள் ஊரில் இருக்கிற கோயிலுக்கு மற்றவங்களாம் போவாங்க. இவங்க ஆவிக்குரிய சபைக்கு சின்ன வயதிலே போக ஆரம்பிச்சிட்டாங்க. கர்த்தரை காண வேண்டும், தரிசிக்க வேண்டும் என்கிற அந்த ஆவல்னாலே இங்கே ஏர்வாடி பக்கம் உள்ள ஒரு பாஸ்டர் ஹென்றி என்கிற ஒரு ஐயாவை பார்க்கும்படி அந்த ஊழியத்திலே கலந்து கொண்டு வருவார்கள். பயங்கரமாக எதிர்ப்பார்கள், அடிப்பார்கள், துரத்துவார்கள். மும்பையிலிருந்து பரிசுத்தான் கடந்து வந்த பிற்பாடு ரெண்டு பேரும் சேர்ந்து செய்த ஊழியங்களை அந்த அண்ணன்மார்கள் ரொம்ப பகைச்சாங்க. இப்ப கர்த்தர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஒரு நாள் வருவார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
நடந்த சம்பவம் என்ன தெரியுமா? என்னுடைய பெரியப்பா ஒருவர், அவங்க பேர் ஆபிரகாம், நாகர்கோவிலே ஞானஸ்தானம் எடுக்கும்படி அவங்க தம்பி, இப்போ இருக்கிற தீர்க்கதரிசியா வந்து அவங்களுடைய தம்பி, கடைசி தம்பி தொட்டில நிற்கிறாங்க. அப்போ ஞானஸ்தானம் எடுக்கும்போது என்ன கேட்பாங்க? பேர் கேட்பாங்க. உங்க பேர் என்ன? சூழ்நிலை எப்படி இருக்கு பாருங்க. அப்ப ஐயா அடிக்கடி சொல்லுவாங்க, கர்த்தர் ஏற்கனவே சொல்லியிருந்தார். இவர்கள் அவ்வளவு பகையாய் பகைத்தார்கள். காலம் மாறும், சூழ்நிலை மாறும், வருவார்கள். அல்லேலூயா.
Hallelujah.
அன்பு நெஞ்சங்களே, நம்மையும் இன்று அநேகர் பகைக்கிறார்கள், தூசிக்கிறார்கள், ஏளனம் செய்கிறார்கள், உடன்பிறப்புகள் கூட துரோகம் செய்கிறார்கள். அப்படி நம்ம அநேகர் கலங்கி கொண்டிருக்கிறோம். கவலைப்பட வேண்டாம், நாம் கர்த்தருக்குள் சரியாயிருப்போம். அல்லேலூயா. நாம் கர்த்தருக்குள் சரியாயிருப்பது உண்மை என்றார்.
Hallelujah.
உண்மை உத்தமமாய் நடப்பது உண்மை என்றார். உத்தமர் நம்மோடு கூட இருப்பார். அல்லேலூயா.
Hallelujah.
சூழ்நிலை மாறும். குழியில விழுந்துட்டான், நாடு கடத்தியாச்சு, இருபது வெள்ளி காசுக்கு வித்தாச்சு, நாடு கடத்தியாச்சு, எகிப்துக்கு போயிட்டார். அங்கே போய் ஒரு சிறைச்சாலை இருக்கிறார். இதான் மக்களுக்கு தெரியும். சிறைச்சாலை இருக்கிறான்னு என்ன சொல்லுவாங்க? அவன் உள்நாட்டில் பண்ற குசு போதா என்று வெளிநாட்டுல போய் ஏதோ பண்ணியிருக்கான், பிடிச்சு எங்க போட்டாங்க? சிறைச்சாலையில போட்டாங்க அப்படின்னு அண்ணன் மாதிரிலாம் பேசியிருப்பாங்க. ஒரு நாள் வந்தார், பஞ்சமலைக்கு போனாங்க. அந்த வெளிநாட்டுக்கு பஞ்சமலைக்கு இந்த யாக்கோபுடைய பிள்ளைகள் எல்லாம் போறாங்க. அங்க பார்த்தா அங்க யார் இருக்கா? அங்க யார் இருக்கா?
யோசேப் யோசேப்பு.
யோசேப்பு இருக்கா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
சிறைச்சாலையிலிருந்து சிங்காசனத்திற்கு உயர்த்துகிற தேவன் நம்முடைய தேவன். ஹல்லேலூயா. அந்த தேவனுக்கு நாம் ஆராதனை செய்கிறோம். ஹல்லேலூயா. அந்த தேவன் நம்மோடு கூட இருப்பது உண்மை என்றால், அவர் நம்மை ஆட்கொண்டது உண்மை என்றால், அவர் நமக்காக ஜீவனை கொடுத்திருக்கிறது உண்மை என்றால், இம்மானுவேலர் அந்த தேவன் நமக்குள்ளே வாசம் பண்ணி கொண்டிருப்பது உண்மை என்றால், நானும் நீங்கள் சொல்ல வேண்டும், பிரச்சனை நேரத்திலே, சோதனை நேரத்திலே என் தேவன் எனக்கு சொன்னதை நிறைவேற்றுவார்.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
நான் அவரை நம்புறேன். ஹல்லேலூயா.
Hallelujah.
உலகத்தில் யாரையுமே நான் நம்பல, என் ஆண்டவரை நான் நம்புகிறேன். ஹல்லேலூயா.